பூமி படைத்திருந்தும் வாடினேன் உன்னை இழந்ததினா. தேடி ரட்சிக்க பிதா அனுப்பிடவே ஓடி வந்தேன் மானிடனாய். தேடி.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில், நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழிதப்பி திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம், கர்த்தரோ நம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இவ்வசனத்தில் மனிதனுக்கும் தேவனுக்கும் இடையே உள்ள உறவை சுட்டிக்காட்ட ஆட்டிற்கும் மேய்ப்பனுக்குமான உறவு உதாரணமாக கூறப்பட்டுள்ளது. உண்மையில் ஆடுகள் மிகவும் புத்திசாலியான மிருகங்கள் என்று சொல்லப்பட முடியாது. அவைகள் புத்தியில் குறைவுள்ள மிருகங்களாகவே கருதப்படுகின்றன. இதற்கான முக்கிய காரணம் என்னவெனில், இந்த மிருகங்கள் தானே சுயமாக சிந்தித்து முடிவெடுக்க முடியாதவை. நீங்கள் ஆட்டு மந்தைகளை பார்த்திருப்பீர்கள். மேய்ப்பன் ஆடுகளின் பின்னே சென்றால் ஆடுகள் இங்குமங்கும் சிதறி ஓடுவதை காணலாம். ஆனால் மேய்ப்பன் ஆடுகளின் முன்னாக நடந்து சென்றால் அவை அந்த மேய்ப்பனை பின்பற்றி செல்லும். மற்ற ஆடுகள் அந்த மேய்ப்பனை பின்பற்றி செல்லுகிற ஆடுகளை பின்பற்றி செல்லுகிறதை நாம் பார்க்க முடியும். ஆகவேதான் மேய்ப்பன் இல்லாமல் ஆடுகளை வெளியே விடுவது ஆபத்தான விஷயமாகிவிடும். சில வேளைகளில் முன்னே செல்லும் ஒரு ஆடு ஒரு பள்ளத்தில் விழுந்து விட்டால் அதை பின்பற்றி செல்லுகிற எல்லா ஆடுகளும் அந்த பள்ளத்தில் விடுகிற விழுந்து விடுகிறதையும் காணக்கூடும். சில வேளைகளிலே ஆடுகள் மேய்ப்பனுடைய வழியை விட்டு விலகிச் சென்று பசுமையான புல்தரை எங்கே இருக்கிறது என்று நாடி செல்லக்கூடும். அவ்வாறு மேய்ப்பனின் வழியை விட்டு விலகிச் செல்லுகிற ஆடுகள் கஷ்டத்தில் ஆபத்தில் சிக்கிக்கொண்டு காட்டு விலங்குகளுக்கு உணவாக போய்விடும். மனிதனும் இப்படித்தான் ஆடுகளைப் போலவே நடந்து கொள்கிறான். ஆகவே வேதம் கூறுகிறது, நீதிமான் ஒருவனும் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை, தேவனை தேடுகிறவர்கள் ஒருவரும் இல்லை, எல்லா மனிதரும் வழிதப்பி நடந்து ஏகமாய் கெட்டு போனார்கள் என்று சொல்லுகிறது. ஏசாயா தீர்க்கதரிசியும் நாம் எல்லாரும் அவனவன் தன் தன் வழியிலே போனோம் என்று கூறுகிறதை பார்க்கிறோம். சாலமோன் கூறும்போது மனிதனுக்கு நலமாய் தோன்றுகிற வழிகள் உண்டு, ஆனால் அவற்றின் முடிவு மரணம் என்று கூறுகிறதை பார்க்கிறோம். மனிதன் தனக்கு முன் உள்ள இரண்டு பாதைகளில் ஒன்றை மட்டும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பாதை விசாலமானது, அது தன்னை மனிதனை நேராக நரகத்திற்கு கொண்டு போகிறது. மற்றொரு பாதையினுடைய வாசல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த பாதை இடுக்கமானது, வழி நெருக்கமானது. இதனால்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகில் மீட்பராக வந்து அந்த வழியை நமக்கு உண்டு பண்ணியிருக்கிறார். அந்த சரியான பாதையில் நடப்பவர்கள் தேவனுடைய ராஜ்யம் போய் சேர்வார்கள். ஆண்டவர் இயேசுவே ஆடுகளாக தன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுத்த நல்ல மேய்ப்பனாக இருக்கிறார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று கூறின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அந்த பாதையிலே நீங்கள் நடப்பீர்களானால் தேவனுடைய ராஜ்யத்தை அடைவீர்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.